ஜீவநாடி அப்படிங்கிறது எந்த காலத்துல, அதாவது எந்த யுகத்துல வந்து கண்டுபிடிச்சிருந்தது, யாரு எழுதுனாங்க?
மற்ற நாடி மாதிரி வந்து எழுதியிருக்காது. இது எழுதாம தானாவே இயற்கையாவே அது சக்தியோட பொன் எழுத்துக்கள்ல வந்து மறைஞ்சிரும். இப்போ அந்த ஜீவநாடியில பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பேச வந்து பராசக்தி ஜீவநாடி தான். அம்பாள் பராசக்தி தான் பேசுவாங்க. அதுல ஒவ்வொருக்கும் ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து வாழையா பேசுவாங்க, பாலையா பேசுவாங்க, புவனேஸ்வரியா பேசுவாங்க, காளியா பேசுவாங்க.
ஸோ ஏன் அதை நம்ம கணிக்க முடியாம இருக்கு சில பேருக்கு?
குலதெய்வ சாபம் இருக்கு, பெண் சாபம் இருக்கு. இந்த ஒவ்வொரு சாபம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எடுக்கிறப்ப ஏடே வராது.
ஸோ இந்த காலகட்டத்துல எப்படி அதை தொடர்புபடுத்தி அவங்களோட ஜீவநாடி அப்படிங்கிறது எக்ஸாக்டா எப்படி கணிக்க?
பரமாத்மா கிட்ட தான் நம்ம ஜீவாத்மாவா வந்திருக்கோம். அப்படி இருக்கிறப்ப படைச்ச இறைவனுக்கு இந்த ஆத்மா எதனால வந்திருக்குன்னு தெரியாதா? இதெல்லாம் படிச்சிட்டீங்க சாமி, இந்த ஒரு கேள்வி மட்டும் பதில் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் திருப்பி அம்பாள்கிட்ட கேட்போம்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம லாஸ்ட் டைம் திண்டிவனத்துல போயிருக்கும் போது ருத்ர பராசக்தி அருள்வாக்கு பீடம்ல போய் சுவாமியை மீட் பண்ணியிருந்தோம். நிறைய விஷயங்கள் அங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம கூட பராசக்தி சுவாமிகள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா.
ஸ்ரீ மாத்ரே நமக. முத்தேவர் முத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம், வித்தேலவே சரணம் சரணம், வேதாந்த நிவர்ச்சினியே சரணம், தத்தேறிய நான் தனையன் தாயினி சாகாத வரம் தருவே வருவாய், மத்தேறுதடி கிடைவாழ் வழியேன் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகை. ஜெகன்மாதா புவனேஸ்வரி பாதங்களை போற்றி, பராசக்தி திருவடி சரணம் போற்றி, ஸ்கந்தகுருநாதா போற்றி சரணம். வணக்கம்.
சார், லாஸ்ட் டைம் வந்து நாங்க அருள்வாக்கு பீடம்ல வந்து அருள்வாக்கு கேட்டிருந்தோம். அப்போ நிறைய நேயர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் அங்க வந்து பலன் அடைஞ்சிருந்தாலும் எங்களுக்கு வந்து தகவல் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு நீங்க இங்க இருக்கீங்க. உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் நான் என்ன கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஜீவநாடி அப்படிங்கிறது என்ன சார்? ஜீவநாடி அப்படிங்கிறது எந்த காலத்துல, அதாவது எந்த யுகத்துல வந்து கண்டுபிடிச்சிருந்தது, யாரு எழுதுனாங்க?
ஜீவன்னா உயிர், உயிருள்ள நாடி தான் ஜீவநாடி. இந்த ஜீவநாடியில பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எந்த ஒரு கைரேகையோ எந்த ஒரு நம்ம குறிப்போ பிறந்த தேதியோலாம் கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டோம். நான் அடியன்ட்ட பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரொம்ப ரொம்ப வருஷமா 2020லேருந்து ஜீவநாடி வாசிச்சுட்டு இருக்கேன். அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிரபலமாக தெரியாமல் ரொம்ப ரகசியமாக வச்சுன்னு இருந்தோம். ஏன் அப்படின்னா அம்பாளுடைய உத்தரவு ரொம்ப ரூல் ஸ்ட்ரிக்டாக இருந்தது. அதில் யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் பார்க்க மாட்டாங்க. ரொம்ப பாவம் பண்ணியிருந்தாலோ ரொம்ப எதனா தப்பு பண்ணியிருந்தாலோ அந்த நாடி வராது, அவங்களுக்கு இல்லைன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதனால ஒரு சிலவங்க மட்டும்தான் படிச்சுட்டு இருந்தோம் அம்பாள் உத்தரவு பிரகாரம். இப்போ நிறைய பேர் வெளியிலேருந்து வர முடியல, நேரடியாக வந்து அருள்வாக்கு பெற முடியல, வெளிநாட்டில் வெளி ஸ்டேட்லேருந்து கேட்கறதுனால அம்பாள்கிட்ட உத்தரவு கேட்டு திருப்பி இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கம்மி பண்ணித்தாங்கன்னு சொல்லிட்டு அம்பாள்கிட்ட கேட்டு இப்போ நாங்கள் வந்து திருப்பி அம்பாளத்துக்கு அனுகிரகம் பண்ணி இப்போ படிக்க உத்தரவு கொடுத்துருக்காங்க. நிறைய அதிசயங்கள்லாம் அம்மா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஜீவநாடியில பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பேச வந்து பராசக்தி ஜீவநாடி தான். அம்பாள் பராசக்தி தான் பேசுவாங்க. அதில் ஒவ்வொருக்கும் ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து வாழையா பேசுவாங்க, பாலையா பேசுவாங்க, புவனேஸ்வரியா பேசுவாங்க, காளியா பேசுவாங்க. அது யாருக்கு என்ன வந்து அவங்களுக்கு என்ன அனுகிரகம் இருக்கோ, அவங்களுடைய பிராப்தம் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அம்பா அந்த சுரூபமா வந்து பேசுவாங்க. சில சிவசக்தி சுரூபமா வந்து பேசி ஆசி தரேன்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அவங்க குலதெய்வ பேர் சொல்லி அந்த குலதெய்வத்தை ஆசையோட பேசுறேன், ஆசையோட சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி வந்து நம்ம ஜீவநாடியில பார்த்துட்டு இருக்கோம். ஜீவநாடியில வந்து ஓலைச்சுவடியில எதுவும் எழுதியிருக்காது, ஓலைச்சுவடியில எழுதியிருக்காது, மற்ற நாடி மாதிரி வந்து எழுதியிருக்காது. இது எழுதாம தானாவே இயற்கையாவே அது சக்தியோட பொன் எழுத்துக்கள்ல வந்து மறைஞ்சிரும். ஒரு ஓலைச்சுவடியில அந்த எழுத்து வந்த உடனே அடுத்த எழுத்து படிச்சு முடிச்ச உடனே அடுத்த எழுத்து மறைஞ்சிரும். இதுதான் ஜீவநாடி. ஜீவன்னா உயிருள்ள நாடினால ஜீவநாடின்னு சொல்றோம். அதுக்கு ஜீவன்னா உயிரோட இருக்கும். அது வந்து அந்த நேரத்துல அந்த அருளோட எந்த தெய்வத்தை வந்து பேசும், அந்த தெய்வத்தை அருளோட அந்த நாடி வரும். அதை தான் வாசிப்போம்.
படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மறைஞ்சிரும்.
அவ்வளவுதான், மறைஞ்சிரும்.
இப்போ எந்த யுகத்துல இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு?
இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் இருக்குது, ஓலைச்சுவடி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. சித்தர்கள் வந்து எழுதி வச்ச ஓலைச்சுவடின்னு இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு மேல இந்த வந்து ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ரகசியமா வச்சிருந்தாங்க நிறைய பேர். அதை வந்து இந்த ஜீவநாடின்றது வெளியே சொல்லவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நிறைய அவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்றதுனால. அதனால அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட வலுக்கட்டாயமா சிலது கேட்க சொல்லுவாங்க. அதனால இன்னும் சில ஜீவநாடிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப ரகசியமாவே வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு காரணம் முக்கியமா.
இப்போ நீங்க சொல்லும் போது சில பேருக்கு தான் வந்து அலோவ் பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ அப்படி எழுதும் போது வந்து ஒருத்தவங்களுக்கு ஜீவநாடி படிக்கும் போதும் சரி, அதுல கரெக்டா அவங்களோட பிறந்த தேதியா இருக்கட்டும், அவங்க எங்க பிறந்தாங்க, அவங்க குடும்பத்துல என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எக்ஸாக்டா எப்படி வருது? இதுக்கும் ஆன்மீகத்துக்கு என்ன தொடர்பு?
அது அவங்கவுங்க பிராப்தம் தான், வேற எதுவும் இல்லை. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா அம்பாள் ஜீவநாடியில வந்து அவங்க பிரச்சனையே சொல்ல மாட்டாங்க. பிரச்சனையை சொல்லாமையே பிரச்சனை சாமி அப்படின்னு தான் கேட்பாங்க. என்ன பிரச்சனைக்கு வந்து நானும் கேட்க மாட்டேன். அவங்க பேர் தான் கேட்போம். மிஞ்சி மிஞ்சி போனா அவங்க அப்பா பேர் கேட்போம், அவ்வளவுதான். வேற எதுவுமே கேட்க மாட்டோம். மற்றபடி அவங்க என்ன பிரச்சனை வராங்கன்றது அந்த ஓலைச்சுவடியிலே ஏட்டிலே படிக்கிறப்பயே வந்துடும். அம்பாலே சொல்லிடுவாங்க, இந்த பிரச்சனை இந்த மாதிரி இந்த கிரகணத்தினால இந்த கோல்னால இப்படி பிரச்சனை இருக்கு, இதனால நீ கஷ்டப்பட்டு இருக்கிற, இதனால உனக்கு மேற்கொண்டு இந்த வழி தீர்றதுக்கு நான் என்ன பரிகாரம் வழி சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த வழிக்குரிய வழியும் சொல்லுவாங்க.
அப்போ அந்த மாதிரி பரிகாரங்கள் ஃபாலோ பண்ற மாதிரி பண்ணா வந்து நிவர்த்தி ஆயிடும்.
ஆமா, அதுக்கப்புறம் நிவர்த்தி ஆயிடும். நிவர்த்தியை கண்டிப்பா நிவர்த்தி ஆயிடும், 100% நிவர்த்தி ஆகும். இது ஜீவநாடியை பொறுத்த வரைக்கும் உயிருள்ள நாடின்றதுனால உங்களுக்கு வர தீர்வுகள் வந்து அந்நேரத்துக்கு அந்த தெய்வத்தால சொல்லப்படுது, அந்த இறையர்களால சொல்லப்படுது. அதனால உங்களுக்கு 100% வந்து ஷுவரா சொல்யூஷன் கிடைச்சிடும். நீங்க அதுக்கப்புறம் அது வந்து நீங்க அதை ஒரு கண்ணை மூடிட்டு பண்ணலாம்னு சொல்லுவாங்க. நீங்க கண்ணை மூடிட்டு அந்த வேலையை பண்ண வேண்டியதான். என்ன அந்த பரிகாரம் வருதோ அதை பண்ணா போதும், அதுக்கு தீர்வு கண்டிப்பா கிடைச்சிடும்,
சார், இப்போ நீங்க பரிகாரம் எப்படி சொன்னீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு வந்து இந்த இடத்துல பரிகாரம், இந்த திசையில் இருக்கக்கூடிய கோயிலை வழிபடுங்க அப்படின்னு நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு வழிகாட்டு முறைகள் காட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை அவங்க ஃபாலோ பண்ணும்போது 100% இதுக்கான நிவர்த்தி கிடைக்குமா?
நிச்சயமா கிடைக்கும். 100% வந்து அவங்க எந்த எந்த பரிகாரம் எந்த கோயில்ல சொல்றாங்களோ அந்த கோயில்ல போயிட்டு அந்த கோயில்ல சில வந்து கோயில் உடனே கிடைச்சிரும். சில கோயில் வந்து புதுசு புதுசா கோயில் இருக்கும், அதை தேடி தான் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அது எங்களுக்குமே தெரியாது. சில கோயில் பொதுவாக வர கோயில் எல்லாருக்கும் தெரிஞ்ச கோயில் தெரிஞ்சிடும், நாங்களும் அடியணும்னு சொல்லிடுவோம். ஆனா சில கோயில் பாத்தீங்கன்னா எங்களுக்குமே தெரியாது, குறிப்பிட தான் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா இந்த திசையில இந்த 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 ஊர்ல இந்த பெயர் கொண்ட ஊர்ல இருக்கிற கோயிலை போய் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு குறிப்பில தான் வரும். சில ஆலயங்கள் வந்து ஊர் பேரே வராது, இடம் அவங்க இருக்கிற இடத்துல இருந்து கிலோமீட்டர் சொல்லுவாங்க, அந்த கோயிலுடைய சுவாமி பேரை சொல்லுவாங்க. அப்படி சுவாமி பேர்லாம் சிவன் கோயில் மட்டும் மொட்டையா சொல்லிடுவாங்க. ஆனா அதுக்கு என்ன விசேஷம் சிறப்பா இருக்குன்னா அது சொல்லுவாங்க கண்டிப்பா. இது விஷ்ணு வழிபட்ட ஸ்தலம், இது சித்தர் வழிபட்ட ஸ்தலம், நாகர் வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா வரும்.
நம்ம அதை வச்சு தேடி கண்டுபிடிச்சி பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ நீங்க வந்து சொன்னீங்க சில பேருக்கு அதுக்கான பிராப்தம் இருக்காது, சில பேருக்கு வந்து கணிக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ ஏன் அதை நம்ம கணிக்க முடியாம இருக்கு சில பேருக்கு?
ஏன் அப்படின்னா அவங்களுடைய பிராரப்த கர்மான்னு ஒன்று இருக்கு. அது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா அவங்க குலதெய்வ சாபம்னு இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் பெண் தெய்வ சாபம்னு இருக்கு, பெண் தெய்வ குலதெய்வ சாபம் இருக்கு, பெண் சாபம்னு இருக்கு. இந்த ஒவ்வொரு சாபம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எடுக்கிறப்ப ஏடே வராது. நான் பிரசன்னம் பார்த்து சிலதெல்லாம் சொல்லிடுவேன், இந்த மாதிரி ஒரு பரிகாரம் முடிச்சுட்டு வாங்க அப்புறம் தான் படிப்போம் அப்படின்னு சொல்லிடுவோம். நம்ம கிட்ட ஏடு பார்க்குறப்ப முதல்ல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஏடு படிக்கலாமான்னு அம்பாள்கிட்ட அவங்க கேட்கறவங்க யாரை பார்க்கணுமோ அவங்க பேரை கேட்டு அம்பாள்கிட்ட உத்தரவு கேட்போம். அம்பாள் வந்து ஒரு சின்ன பரிகாரம் சொல்லுவாங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வா, இந்த ஊர்ல இருக்கிற இந்த கோயிலுக்கு போயிட்டு வா, இல்லை உங்க இடத்துல இருந்து இத்தனை மைல் தூரத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வான்னு சொல்லுவாங்க. வந்ததுக்கு அப்புறம் அவங்க அந்த விளக்கு போடுறதுன்னு சொல்லுவாங்க. சிம்பிளா தான் இருக்கும், போய் விளக்கு போடுறதோ ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ பண்ண சொல்லுவாங்க. அதை முடிச்சுட்டு வந்து திருப்பி அவங்க கால் பண்ணி கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் டைம் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இந்த நைட்ல தான் படிப்போம். நைட்டு 9 to 10 தான் அந்த நாடியே படிப்பேன். பகல் நான் படிக்கிறது கிடையாது. நான் பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் படிப்பேன். ஸோ அப்போ அந்த வரப்ப பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மொத்த ரீடிங்கும் அப்போ தான் வரும். அவங்க எதுக்காக வந்திருக்கிறாங்க, என்ன பிரச்சனை அவங்களுக்கு, எந்த நிலையினால இந்த பிரச்சனை கேள்விக்காக வந்திருக்கிறாங்க, எதனால இந்த பாதிப்பு வந்திருக்குது அப்படின்லாம் பூர்வ சிலதெல்லாம் வந்து பூர்வ ரகசியமும் சொல்லி தான் படிப்பாங்க. சொல்லி தான் பூர்வ ஜென்மத்தில் இந்த சாபம் உனக்கு இருக்கு அதனால அப்படின்னு படிப்பாங்க. ஒரு சில அடியனுக்கு படிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு நாடி படிச்சு பிரச்சனைலாம் பார்த்து உத்தரவு கொடுத்து படிக்கிறேன், அப்படியே பிளாங்கா இருக்கு, எதுவுமே வரல.
எதனால காரணம்
நான் ரொம்ப நேரமா கிட்டத்தட்ட ஒரு 2-3 நிமிஷமா கேட்கறேன், அம்பாள்கிட்ட இருந்து ஒரு பதிலுமே வரல, அப்படியே நிசப்தமா பிளாங்கா இருக்கு. என்ன அப்புறம் சொல்லிட்டு திருப்பி அப்புறமெல்லாம் திருப்பி பூஜை பண்ணி திருப்பி அப்புறம் சங்கல்பம் பண்ணி திருப்பி அவங்க பேரை சொல்லி கேட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பதில் வருது, இவருக்கு பிரயோகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிரயோகம்னா அபிசார பிரயோகம்னு சொல்றாங்க. அபிசார பிரயோகம்னா மாந்திரிக பிரயோகம் இருக்கு, அதனால அவனுக்கு வந்து படிக்க விடாம தடுத்து நிறுத்து தடை பண்ணுது, அதை அவனுக்கு படிக்க விடாத அப்படி காலம் வந்து தடை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அதை படிச்சாங்க.
சார்? நீங்க இப்போ சொல்லும் போது இந்த ஜீவநாடி நிறைய பேருக்கு பாக்குறீங்க இல்லையா? நீங்க வந்து அது எந்த மாதிரியான வடிவுல வச்சிருக்கீங்க? ஓலை சுவடியில வச்சிருக்கீங்களா இல்ல வேற எதனா நூல் மாதிரி எதனா வச்சிருக்கீங்களா?
நம்ம கிட்ட வந்து செப்பேட்ல, தாமரை செப்பேட்ல தான் இருக்கு. தாமரை செப்பு தகடுல வரும், அதுல தான் பார்த்து படிப்போம். அது ஆலயத்துல இருக்கு, நம்ம வீட்டுல ஆலயத்தை கோயில்ல தான் வச்சிருக்கோம். அந்த கோயில்ல இருந்தா உட்காந்து படிப்போம். அதனால பூஜையில இப்போ அம்பாள் கோயில்ல கிட்ட அம்பாள்கிட்ட தான் இருக்கும். அதுக்கப்புறமா படிக்கிறப்ப எடுத்து திருப்பி அம்பாள்கிட்டே வச்சிருவோம், அவ்வளவுதான். அது செப்பேட்ல தான் எழுத்துக்கெல்லாம் வரும், அப்புறம் மறைஞ்சிரும்.
ஓகே, அந்த ஒரே செப்பேட்ல தான் எல்லாருக்குமே.
ஒரே செப்பேட்ல தான் எல்லாருக்குமே வரும்.
ஓகே, இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ முன் ஜென்மம் பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ இப்போ லாஸ்டா ஒருத்தங்களுக்கு போன ஜென்மத்துல இருக்கக்கூடிய தொடர்பு இந்த ஜென்மத்திலேயே அந்த கர்மா வந்து தொடருது. இப்போ ஒருத்தவங்களோட அந்த அங்குல சுவடு, இந்த மாதிரி தம் இம்ப்ரெஷன் அதெல்லாம் வந்து எந்த மாதிரியே சம்மந்தப்பட்டு இருக்கு?
நம்ம ஜீவநாடியில பொறுத்த வரைக்கும் தம்பிம் பிரச்சனையே வாங்க மாட்டோம், யாருக்கும் கைரேகையே வாங்க மாட்டோம். சாதாரணமா வந்து எழுதியிருக்கிற சித்தர்கள் ஓலைச்சுவடியில தான் வந்து தம்பிம் பிரச்சனை வாங்குவாங்க. எந்த ஜீவநாடி வாசிக்கிறவங்க, அடியன் மாதிரி இருக்கிற ஜீவநாடி வாசிக்கிறவங்க யாரும் தம்பிம் பிரச்சனையே வாங்க மாட்டாங்க. தம்பிம் பிரச்சனை எடுத்து சொல்ற நாடி ஜீவநாடி கிடையாது. இல்லைன்னா வந்து சோழி மாதிரி ஏதாவது போட்டு ஒரு 10க்குள்ள நம்பர் சொல்ல சொல்லுவாங்க. அதை வச்சு அவங்க நாடி அப்படி ஓலைச்சுவடி அப்படியே கட்டு நடுவில் எடுத்து பார்ப்பாங்க, படிப்பாங்க, அவ்வளவுதான்.
இப்போ பேருங்கும் போது இப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலயும் அவங்களோட பேர் வேறையா இருந்திருக்கும் இல்லையா? ஸோ இந்த காலகட்டத்துல எப்படி அதை தொடர்புபடுத்தி அவங்களோட ஜீவநாடி அப்படிங்கிறது எக்ஸாக்டா எப்படி கணிக்கிறது?
இந்த ஆத்மா வந்து பரபிரம்மங்கிட்ட தானே வந்தது.
பிரம்மம் ஒண்ணுதான், இறைவன் ஒண்ணுதான், பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தான். பரமாத்மா கிட்ட தான் நம்ம ஜீவாத்மாவா வந்திருக்கோம். அப்படி இருக்கிறப்ப படைச்ச இறைவனுக்கு இந்த ஆத்மா எதனால வந்திருக்குன்னு தெரியாதா? இந்த ஆத்மா எதுக்காக நம்ம கிட்ட வந்திருக்கு, எதை கேட்கறதுக்காக வந்திருக்குன்னு இறைவனுக்கு தெரியும் கண்டிப்பா. அதனால ஜீவநாடியை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த ஊர்ல இருந்து எந்த பேர்ல இருந்து நீங்க யாரை கேட்டாலும் சரி, அதுல தெளிவா உங்களுக்கு இந்த ஆத்மா கர்மம் அந்த அவங்ககிட்ட இருக்கும், சட்டம் அந்த விதி அவங்க சோடியில இருக்கும். அப்ப அவங்க படிக்கிறப்ப இறைவன் தான் படிக்கிறார், இறைவன் தான் சொல்றாரு, வழிகாட்டுறாருன்றப்போ அதுக்குரிய அந்த ஆத்மாக்கு என்ன சங்கடம் என்ன பிரச்சனைன்றது இறைவன் கண்டிப்பா சொல்லுவார். கேட்டா மட்டும் தான் சொல்லணுன்றது விதியில இருக்கும். அதனால சிலதெல்லாம் படிச்சுட்டே இருப்போம். அப்புறம் முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து இதெல்லாம் படிச்சுட்டீங்க சாமி, இந்த ஒரு கேள்வி மட்டும் பதில் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் திருப்பி அம்பாள்கிட்ட கேட்போம், அப்புறம் திருப்பி பதில் வரும். அந்த மாதிரி சிலது கேட்டு பதில் வாங்குற மாதிரி இருக்கும். சிலது கேட்காம சிலவங்க பாத்தீங்கன்னா கேட்கவே தேவையில்ல, எல்லாருக்கும் 100% எல்லா கேள்வியும் அவங்க நினைச்ச கேள்விக்கெல்லாம் பதில் வந்துடும். சிலவங்களுக்கு ஒரு 10 கேள்வி நினைச்சிருப்பாங்க, 6 7 கேள்வி தான் பதிலுக்கு 3 கேள்வி பதில் வராது. அதுக்கப்புறமா திருப்பி கேட்டு சொல்லுவோம். இல்லை திரும்ப வேணா கேட்கறப்ப திரும்ப சொன்னா இப்போதைக்கு இது பதில் நேரம் அவசியம், இப்போதைக்கு ஒரு சொல்றதுக்கு நேரம் இல்லை, காலம் இல்லை, அவனுக்கு அந்த பிராப்தம் இல்லை, இந்த பரிகாரம்லாம் முடிச்சுட்டு வர சொல்லு, அதுக்கப்புறம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து உள்ள படிப்பாங்க, அடுத்த ஏட்டுல படிப்பாங்க.
எங்க இருந்தாலுமே இப்போ அவங்க வந்து டைரக்டா கோயிலுக்கு வரணும் அப்படின்னு இல்லை.
இந்த நம்ம நேரக்டா கோவிலுக்கு வர தேவையில்ல, அவசியம் இல்லை, போன்லயே படிச்சிருவோம்.
இப்போ நிறைய இடங்கள்ல சொல்றாங்க இல்லையா, இப்போ வந்து ஒரு ஜாதகம் பாக்குறதா இருக்கட்டும், சில இடங்கள்ல வந்து அந்த நூல்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு சக்தி வந்து டிஜிட்டலா வந்து மாத்தும் போது அதுல இருக்காது அந்த மாதிரி சொல்றாங்க. இதுல நம்மளுக்கு ஜீவநாடியில
இதுல என்னன்னா அதை வந்து சில என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம டிஜிட்டல் நம்ம எதுவும் மாத்தல, நம்ம வந்து நூலை வந்து ஓலைச்சுவடி எடுத்தோ இல்லை அதை போட்டோ எடுத்தோ நம்ம அனுப்பல. நம்ம எதுவும் நம்ம டிஜிட்டலானா கம்யூனிகேஷன் டெக்னாலஜி டெவலப் ஆயிட்டதால நம்ம அப்படி படிக்கிறோம், அவ்வளவுதானே தவிர நேரடியா வந்து அவங்க பாக்குறதுக்கும் டிஜிட்டல்ல நம்ம போன்ல டெக்னாலஜி யூஸ் பண்ணி வந்து பேசுறதுனால பெருசா அவங்க எதுவும் வித்தியாசம் கிடையாது. என்ன அவங்க வந்து நம்ம வர முடியாத காரணத்தினால அவங்க தொலைபேசியில நம்ம அவங்க சொல்யூஷனுக்கு தீர்வு சொல்றோம். இப்ப இதுலயே பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேர் கேட்கறாங்க, எனக்கு உடனே கேட்ட உடனே பதில் வரணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கறாங்க. ஆனா நம்ம கிட்ட என்னன்னா இது வரைக்கும் அம்பாள்னா உத்தரவு தந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு ஃபர்ஸ்ட் கேட்ட உடனே ஒரு சின்ன பரிகாரம் வரும். ஒரு விளக்கு போட்டு வர சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு கோயிலுக்கு விளக்கு போட்டு சொல்லுவாங்க, தீபம் விளக்கு போட்டு வர சொல்லுவாங்க, இல்லை அர்ச்சனை பண்ணிட்டு வர சொல்லுவாங்க. அதுதான் பேசிக்கே. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு மற்ற டைம் ஃபிக்ஸ் பண்ணி அப்பதான் உங்களுக்கு அடுத்த நாள் அதுக்கப்புறம் டேட் அண்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு படிக்கவே ஆரம்பிப்போம். எல்லாரும் எடுத்த உடனே என்ன கேட்கறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சொல்யூஷன் கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டுருக்காங்க. ஆனா அடியனுடைய நாடியில வந்து நான் ஜீவநாடியில வந்து இன்னும் அம்பாள் அப்படி உத்தரவு தரல. எமர்ஜென்சினா படிச்சிடுவாங்க. இப்ப ஏதாவது உடம்பு சீரியஸா இருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல அப்படின்றப்போ தீர்வு வரும்.
ஸோ அப்போ அதான் நான் கேட்க வந்தேன். இப்போ வந்து ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன் இல்லை, இது எல்லாமே வந்து இப்போ ஃபியூச்சரில் நடக்க போகிறது. இப்போ யாருக்காவது ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுது, இல்லைன்னா அவங்களுக்கு வந்து இறப்பு தருவாயில கூட போயிட்டு வராங்க அப்படின்னா அதை தடுத்து நிறுத்தவோ தள்ளி போடுறதுக்கோ பாசிபிள் இருக்கு.
நிச்சயமா உண்டு, நடந்திருக்கு அந்த மாதிரி. அடியன்ட்ட வந்து ஒரு நாடி படிச்சவங்க கேன்சர் பேஷண்ட் ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க. அவங்க கிட்ட வந்து அவங்களுக்கு ஆக்சுவலாக கேன்சர் இருக்குன்னு எனக்கும் தெரியாது, அவங்களும் சொல்லலை, நாங்களும் வந்து கேட்க மாட்டோம். என்ன பிரச்சனை, என்னம்மா என்ன ஜீவநாடி பார்க்கணும் ஓகேன்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். பிரசன்னம் பார்த்து பரிகாரம் பண்ணுறேன்னு சொன்னா கோயிலுக்கு போயிட்டு அவங்க வந்துட்டாங்க. வந்து ஏட்டு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா மகளவள் தாயவர்க்கும் புற்றுநோயின் அறிகுறியா உண்டதுரை அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் அந்த ஒரு பரிகாரம் வந்துருச்சு. என்ன சொன்னாங்கன்னா, திருக்கடையூர் பக்கத்துல இருக்கிற ஆதி திருக்கடவூர் கோயில்னு சொல்லுவாங்க. ஆதி திருக்கடவூர்னா திருக்கடையூருக்கு முன்னாடி வந்த கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதி திருக்கடவூர் உள்ள சுவாமியை பார்த்து சுவாமிக்கு ஒரு அர்ச்சனை, அம்பாளுக்கு ஒரு அர்ச்சனை, அபிஷேகம்லாம் பண்ணி தரிசனம் பண்ணிட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அதுக்கப்புறம் மாற்றம் கிடைத்து அவங்க புற்றுநோய் சரியாயிடும், குறைஞ்சிரும், உங்க வீடு கட்டுக்குள்ள வந்து அப்புறம் குறைஞ்சிரும் அப்படின்னாங்க. அதே மாதிரி இவங்க பண்ணிட்டு வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் அந்த புற்றுநோய் வந்து மருந்து கிடைச்சி சொல்யூஷன் கிடைச்சி அவங்க புற்றுநோய் குறைஞ்சிருச்சு, இப்போ நல்லபடியா இருக்காங்க, ரிலீவ் ஆயிட்டாங்க அப்படின்னு திருப்பி அவங்களே ஃபோன் பண்ணி சொன்னாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி அதிசயம் நடந்திருக்கு, இன்னமும் நடந்துட்டு இருக்குது. இது எங்களுக்கு பிரமிப்பா தான் இருக்குது படிக்கிறப்போ. எங்களுக்குமே நடந்ததுக்கு அப்புறம் சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பரவாயில்ல, இப்படி ஒரு நம்ம வழிகாட்டி அம்பாள் மூலியமா சொல்லி நடந்திருக்கேன்னு ஒரு சந்தோஷம் தான் எல்லாருக்குமே.
ஓகே, அப்போ வந்து மரணத்தை கூட தள்ளி போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு.
தள்ளி போடுறது நிச்சயமா வந்து பண்றாங்க. அது எல்லாருக்கும் பண்றது இல்ல. அதுக்கு யார் கர்மா இருக்கோ, யார் வந்து அவங்க நாடி, எல்லாரும் இந்த நாடி படிக்க முடியாது. அதனால என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, மக்கள் வந்து ஃபோன் பண்ணி எடுக்க மாட்டாங்கன்னு சொல்றச்சே வந்து ஏதோ நம்ம ஏதோ ரொம்ப பிஸியா இருக்காங்க போல ஐயா ஒரு இது அப்படின்னு மாதிரி தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. எனக்கு அந்த உத்தரவு, நான் சாயந்தரம் தான் ஃபோனே எடுப்பேன். அப்பதான் ஒர்க் முடிச்சுட்டு வந்து அப்பதான் ஃபோன் எடுத்து பேசுவோம். இப்போ ஒரு புதுசாக ஆள் போட்டிருக்கோம், அதனால இனிமேல் ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லுவாங்க. ஆனாலுமே உடனே அதுக்கு தீர்வுக்கு அப்போ பேசுறவங்க வந்து இந்த டைம்ல சொல்லுவாங்க, அப்படி வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவங்களே வந்து நாடி படிச்சு வாசிட முடியாது. இது ஜீவநாடி படிக்கிறவங்க அந்த அருள் பெற்றவங்க மட்டும்தான் வாசிக்க முடியும். இது வந்து இப்போ நான் படிக்கிறதுனால என் பையன் படிப்பான், என் பொண்ணு படிப்பான் அப்படின்லாம் பண்ண முடியாது. அந்த வாய்ப்பே கிடையாது.
ஓகே, அதே மாதிரி இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா சார், இப்போ வந்து புற்றுநோய் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஜீவநாடி அப்படிங்கிறது பல வருஷமா வந்து தொடர்ந்து இருக்கு. புற்றுநோய் அப்படிங்கிறது ஒரு 2000 வருஷம் முன்னாடில வந்து இருந்திருக்காது. ஸோ அந்த பேர் வந்து அதே மாதிரி புற்றுநோய் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துச்சா இல்லை?
ஆமா, புற்றுநோயின்னு தான் வரும், புற்றுநோயின்னு தான் வரும்.
ஓகே,
புற்றுநோயின் அடிய நாடியில படிச்சவரையும் அம்பாள் சொல்றது புற்றுநோயின்னு தான் சொல்றாங்க. ஆமா, ரத்த சம்பந்தப்பட்ட புற்றுநோய்னா ரத்த சம்பந்தப்பட்டனா பிளட் கேன்சர் அப்படின்னு சொல்றாங்க. ஜீவநாடியில பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நம்ம புரிஞ்சுக்கிற அளவு தான் அந்த நாடியிலே வரும். கார்கோடம் வழிபட்ட சிவஸ்தலம் அதை சென்று சுவாமிக்கு அர்ச்சனை முறையான தீபமிட்டு பின் வந்து கேட்பாய் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாங்க. இது கார்கோடன்னா யாரு? இது பாமர மக்களுக்கு தெரியாது. கார்கோடன்றது ஒரு நாகம். அது ரொம்ப விஷமுள்ள நாகம், ரொம்ப சக்தி உள்ள நாகம். கார்கோடம் ஒரு நாகம். அப்ப என்னன்னா அந்த கார்கோடன்ற நாகம் வழிபட்ட ஸ்தலம், அந்த கோயிலுக்கு போய் கும்பிட்டுவான்னு சொல்றாங்க. இப்போ வந்து இது இயல்பா தமிழ்ல தான். ஆனா இந்த தமிழ் வார்த்தை எல்லாருக்கும் பிரபல்யமா இருக்காது, ஃபெமிலியரான வார்த்தையா இருக்காது. ஸோ அப்ப நான் அதை நம்ம சொன்னா மட்டும் தான் தெரிய வரும்.
அப்போ உங்களுக்கு அது வந்து ஈஸியாக புரியுது இல்லையா சார்? அப்போ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு எங்க இருந்து இதெல்லாம் வந்து ஆரம்பிச்சிச்சு?
இது முன்னாடி இருந்தே அடியன்ட்ட அம்பாள் பேசுறப்போ சில டைம் தமிழ்ல அந்த செய்யுள்ள தமிழ்ல தான் வாக்குலேயே சொல்லுவாங்க. ஸோ அதனால அந்த சொல்ற பாஷையும் இந்த சொல்ற பாஷையும் பெருசா வித்தியாசம் இல்லை. அவங்க வாக்குலேயே தமிழ் தானே பேசுறாங்க, தூய தமிழ் தானே பேசுறாங்க. அதனால எனக்கு இது பெரிய சங்கடமா எதுவும் ஒரு புரிஞ்சிக்காத அளவுக்கு பெருசா எதுவும் வாக்குல இல்லை. எனக்கு நான் எப்படி அவங்க வாக்குல சொல்றாங்களோ அதே வந்து தமிழ்ல என்கிட்ட இன்னும் தூய தமிழ்ல கொஞ்சம் சுருக்கமா அவங்க சொல்றாங்க, அவ்வளவுதான். அதனால வந்து அடியனுக்கு புரியறது பிரச்சனை இல்லை, ஈஸியாவே புரிஞ்சிடும், சுலபமா தான் இருக்கும்.